அற்புதமான இந்த கடவுளூர் டிவி நேயர்களுக்கு வரப்போ இப்பொழுது நடந்து கொண்டு குடிக்க சனிப்பெயர்ச்சியினுடைய வக்ர பெயர்ச்சி அதாவது சனீஸ்வரர் பகவான் இப்பொழுது கும்பராசிலிருந்து மீனராசியில் ஏப்ரல் மாதம் பயிற்சி ஆகியிருக்கிறார் இந்த பயிற்சியான சனீஸ்வரர் பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி வரை அதாவது நூற்றி முப்பத்தைந்து நாட்கள் வக்ரகதியில் மீன ராசியிலேயே சஞ்சரிக்கின்றார் அப்படி இந்த மீனராசியில் அவர் சஞ்சரிப்பதனால நமக்கு இந்த வக்ர சனியால் பனிரெண்டு ராசிக்கும் என்ன பலன்கள் பரிகாரங்கள் என்பதை நான் வழங்குவதில் மிகவும் பெருமை அடைகின்றேன் எல்லாம் உள்ள இறைவனை வேண்டி இப்போது நாம் பலன்களுக்கு செல்வோம் இப்போது கும்பராசி அன்பர்களே இப்போ இரண்டிலே சனீஸ்வரர் இருக்கிறார் இது சாதகம் இல்லை தான் ஏழரை சனிகளுடைய முடிவு காலம்தான் இந்த இரண்டில் இருக்கக்கூடிய சனி வாக்குச்சனி என்று சொல்வார்கள் முதல் ரெண்டை அடுத்த ரெண்டை கடைசி ரெண்டை ஆனால் இந்த இரண்டாம் இடத்துல சனி பொதுவாக ஜாதகத்தில் நன்மையான இடமில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது அதனால் இந்த இடத்துல இயற்கை பாபர் இங்கே வீட்டிருப்பது சிரமங்களை உண்டாக்கும் அது மட்டுமல்ல ஏழரை சனியினுடைய பாதச்சனியாக இருந்தாலும் கூட அந்த நம்மளுடைய மர்ம உறுப்புக்களை ஒட்டிய வகையில் கீழே இருக்கக்கூடிய உறுப்புகளால் நமக்கு பாதிப்புகள் சிரமங்கள் மருத்துவ செலவுகள் தியானங்களை சரியாக சக்திகளை மேற்கொள்ள முடியாத நிர்பந்தங்கள் இவைகள்லாம் இருக்கும் குடும்பத்தால் எந்த வகையிலாவது உங்களுடைய கௌரவ அந்தஸ்துக்கு ஒரு பங்கமோ பாதிப்போ வரலாம் பார்த்து நடந்துக்கோங்க அதே மாதிரி பணம் ஆள் பொறுப்பு இதை டீல் பண்ணுறது ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுறது ஒரு முயற்சியை நீங்கள் மேற்கொள்வது இதில் நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் இப்போ நாலாம் இடத்துக்கூட பார்வை இருக்குது எந்த வகையிலாவது உங்களுடைய உங்களை குற்றம் கண்டுபிடிப்பதற்கென்றே ஒரு கூட்டம் இருக்கிறது அதனால் நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் அதை பார்த்துங்க அது உங்கள் உறவினர்களாகவும் இருக்கலாம் நெருங்கிய நண்பராகவும் இருக்கலாம் தொழில்ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளாலும் இருக்கலாம் வேலையில் இருக்கக்கூடிய உங்களுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் நிர்வாகத்தை சேர்ந்தவர்களாலும் இருக்கலாம் கவனம் தேவை வீடு வாங்கணும் வாகனம் வாங்கணும் சௌகரியம் பார்க்கணும் அதை கொஞ்சம் மறந்துடுங்க தள்ளி போடுங்க இப்போ எட்டாம் இடத்துக்குடைய பார்வை இருக்குது ஒரு அந்த ஒரு பயம் சரீர உபாதை ஏதேனும் ஒரு வகையால் நம்ம தாக்கப்படுறது பாதிக்கப்படுறது திடீர் மருத்துவ செலவு ஸ்கேன் செலவு இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது ஏதா இருந்தாலும் துணிஞ்சு பண்ணுங்கள் தெய்வ அனுகிரகத்தை மேற்கொள்ளுங்க நல்ல தர்மம் பண்ணுங்க இறைவன் மேற்கொண்டு நம்ம அதிலேருந்து தப்பித்து கொள்ள முடியும் ஏன்னா ராசியாதிபதி அல்லவா ஆம் பதினோராம் இடத்துக்கு இவருடைய பார்வை இருக்குது ஆதாயஸ்தானம் ஆதாயஸ்தானம் கண்டிப்பாக ஒரு நன்மையான ஸ்தானம் கூட தண்ணியில் மூத்தருடைய ஆதரவு எந்த விழாவும் இருக்கும் நீங்கள் எடுக்கக்கூடிய சில முயற்சிகளில் உங்களுக்கு ஏதேனும் சில பக்கபலமாக இல்லை என்றாலும் கூட வெளி நபர்கள் பிற நாடு மொழி இனம் பேசுபவர்கள் அவர்களால் உங்களுக்கு சாதகம் வரும் கருப்பு நிறத்தவர்தான் கருப்பு நிறத்தவராலும் பல மொழி பேசுபவர்களாலும் உங்களுக்கு நன்மையே உங்கள் உறவுகளை விட வெளிநபர்களால் உங்களுக்கு நன்மைகள் அதிகம் இருக்க நிறைய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன அதனால் நீங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தையுமே சரியாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அதனால் நீங்கள் உறங்குவது குறைவாக இருக்கலாம் வேலை அதிகமாக இருக்கலாம் அதெல்லாம் பண்ணித்தான் தீர வேண்டும் ஒரு குடும்பத்துக்காக நாம் எதையும் முயற்சித்துத்தான் ஆக வேண்டும் அந்த முயற்சியில் நீங்கள் தாமதம் காட்டாதீங்க அதை செய்ய அதற்கான பலனை நம்ம பின்னாடி நடக்கும் அதை மனதில் கொண்டு நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் இப்போ ஒரு டெபாசிட்டாக நினைத்து கொண்டு நீங்கள் இயங்கினால் இதற்கு பின்னாடி உங்களுக்கு நன்மை இருக்கும் என்பதை மனதில் நிறுத்து இரண்டாம் இட சனியாக நீங்கள் செயல்பட்டால் நல்லதே உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்கள் எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழு அறுபத்தாறு இந்த எண்கள் வடகிழக்கு தெற்கு நோக்கிய திசைகள் முயற்சிகள் பயணங்கள் வீடு வியாபார ஸ்தலங்கள் நன்மை செய்யும் வழிபாடு பக்கம் கொண்டு ஐயப்பனை வழிபாடு செய்வது மிகவும் நன்மையே ஐயப்பன் வழிபாடு மிகவும் உகந்தது மும்மூர்த்தி ஸ்தலம் என்று சொல்லக்கூடிய கொடுமுடி சென்று வன்னி மரத்தை விருட்சமாக கொண்ட நவகிரக தோஷங்கள் நீக்க குறிப்பாக சனீஸ்வருடைய தோஷத்தை நீக்கக்கூடிய அந்த மகுடேஸ்வரரையும் அங்கே இருக்கக்கூடிய பிரம்மாவையும் அங்கே இருக்க மகாவிஷ்ணுவையும் வழிபாடு செய்து வந்தால் மிகவும் நன்மையான ஒன்றாக இருக்கும் அது மட்டுமில்ல கதிராமங்கல வனதுர்க்கையை தரிசித்து வந்தாலும் உங்களுக்கு அந்த இரண்டாம் இடத்தவருடைய சனீஸ்வரருடைய பலன்கள் யாவும் நீங்கிவிடும் இதற்கு பரிகாரங்கள்னு பார்க்குற போது இனிப்பு பழங்களை தானம் செய்வது அங்க பிரதட்சணம் அடிப்பிரத அடிப்பிரதட்சணம் இவற்றை தூண்டு இறைவனை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்புடைய ஒன்றாக இருக்கும் மற்றும் வழிபாடுகள் பதிகங்கள் பாசுரங்கள் அம்மனுடைய துதி பாடல்கள் இவைகளையெல்லாம் நீங்கள் பாராயணம் செய்வது ஐயப்பனுடைய கவசங்கள் இவைகளெல்லாம் நீங்கள் பாராயணம் செய்வதால் உங்களுக்கு அந்த இரண்டாம் இடச்சல எந்த இடையூறுகளும் நீங்கி சுவிட்சமும் நன்மையும் விரைவாக நட்பலம்பை நீங்கள் பெறுவீர்கள் கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்